அவர் அவரை மட்டும் உங்க லைஃப்ல பிரதானப்படுத்துங்க. உங்க குடும்பம் அவரை மட்டும் உயர்த்தட்டும். ஆமென் சொல்லுங்க. உறவுகள் இருக்கட்டும், மத்தவங்க இருக்கட்டும், அவங்க இருக்கட்டும், இவங்க இருக்கட்டும், யாரையும் பார்க்காதீங்க. யாரு கூடயும் மேட்ச் பண்ணாதீங்க. சபைக்குள்ள இருக்கிற பெனினாள்களை கூட மேட்ச் பண்ணாதீங்க. தோத்துறவங்களை காயப்படுத்துறவங்க இருப்பாங்க, உங்களை கஷ்டப்படுத்துறவங்க இருப்பாங்க, அவங்க அப்படி இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க, எப்படி வேணாலும் இருந்து போட்டோம். தோத்துறோம். என்னைக்கு அன்னாள் உன்னதத்தை கனம் பண்ணி அவரை கனம் பண்ணி தாம் பார்வையை அவர் பக்கம் திருப்புனாலோ அன்னைக்கு இயேசுவின் நாமத்தினால அவளுக்கு ஒரு அற்புதம் நடந்துச்சு. உங்க குடும்பம் உன்னதத்தை உயர்த்தட்டும், அவர் வார்த்தையை ஒரு உயர்த்தட்டும். அல்லேலூயா சொல்லுங்க. திருமணத்திலேயே நம்ம தேவனை புறந்தள்ளிடுறோம், அதான் உண்மை. மேல போட்டுறோம், இந்த காரியம் கர்த்தரால் வந்தது. எப்படி இல்ல எப்படின்னு கேட்க, மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? தொட்டு சொல்லு. ஏசு ரத்தம் ஜெயம். பொண்ணு வாக்க ஆரம்பிச்சதுல இருந்து எப்படி பொண்ணு வாக்கம்? அதை நான் முன்னாடியே சொல்லிட்டேனே. A for age, B for beauty, C caste, caste, caste. அழுத்துறான் பாரு இவன், தோத்துறான். டௌரி, அல்ல சொல்லுங்க. டௌரி என்ன டௌரி? பைபிள்ல டௌரி வாங்க சொல்லியிருக்கா? ஆதாமு ஏவாளை கல்யாணம் பண்ணும்போது ஏவாள் வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தாளா? ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கி கொடுத்தாளா? இல்லாட்டா ஸ்பிளண்டர் பிளஸ் வாங்கி கொடுத்தா இவங்க ரெண்டு பேரும் ஏறி குந்திக்கின்னு அப்படியே ஏதோ என்ன சுத்தி வந்தாங்க எழுதியிருக்கா? சரி, ஆதாம் காலத்துல தான் இல்ல விடு. ஈசாக்கு ரெபேக்காளை கல்யாணம் பண்ணும்போது ரெபேக்காள் அத்தனையும் கொண்டு வந்து இங்க கொடுத்தாளா? இல்லையே. ஆதாம் தான் ஏவாளை கல்யாணம் பண்ண மனைவியாக கொள்ள தன் விலா எலும்பிலிருந்து ஒன்றை இழந்து ஏவாளை கொண்டான். கொன்றான் இல்ல, கொண்டான். ஒரு கல்யாணம்னா ஆம்பளையாள் வீடு, மாப்பிள்ளை வீடு, பொண்ணு வீட்டை கொன்றது. கொலகார குடும்பம். பொண்ணு பார்க்கும் போதெல்லாம் அப்படியே பவ்யமா ஆவிக்குரிய ஆள் மாதிரியே பாக்குறது. அதுக்கு பிறகு ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா கொள்ளை அடிக்கிறது, பறிக்கிறது, அல்லாட்ட சண்டை. இது கொடுக்க மாட்டாங்க, அது கொடுக்க மாட்டாங்க, கேட்கிற தர மாட்டாங்க, கேட்கிற மாதிரி தர மாட்டாங்க. ம் இந்த வண்டி, அந்த வண்டி, இந்த கார், அந்த கார், இவ்வளவு பவுன், அவ்வளவு பவுன், இவ்வளவு நகை, அவ்வளவு நகை, இந்த பைபிள்ல இருக்கே.
ஈசாக்கு இங்க இருந்து தான் போய் ரெபெக்காளுக்கு போட்டு, யாரு எலியேசரை அனுப்பி அவர் போய் போட்டு கூட்டு வந்தாரு. யாக்கோபு ராகேல கல்யாணம் பண்ண பதினாலு வருஷம் ஆடு மேய்ச்சி கல்யாணம் பண்ணான். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணல. அது வேற சப்ஜெக்ட் அல்ல சொல்லுங்க. அப்பா அதுக்கு இன்னைக்கு சப்போர்ட் வர பிரசங்கியார்களே, சிங் சாங் லவ் பண்ணலாமா? ஒன்னு ஒன்னு டேய் Stanley அல்ல சொல்லுங்க. அப்பா எங்க இருந்து பார்த்த நீ? யாக்கோபு ராகேல லவ் பண்ணது நான் பக்கத்து வீட்டுல இருந்து பார்த்தியா? அவர் ஏதாவது லெட்டர் எழுதி கொடுத்தாரு, நீ போய் ராகேல்கிட்ட கொடுத்தியா? இல்ல ராகேல் ரெண்டு பணியாரம் சுட்டு கொடுத்தாரு, அதை வாங்கிட்டு வந்து நீ அப்ப யாக்கோபுட்ட கொடுத்தியா? பிரசங்கம் பண்ற. என் கட்சிக்காரரை குறைத்து பேச நான் ஒருபோதும் ஒத்துக்கொள்வதில்லை. ஏங்க இவங்க அப்பா இவன்ட்ட என்ன சொல்லி அனுப்புறாரு? ஓ மாமனார் வீட்டுல போய் நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படிதான் சொல்லி அனுப்புறாரு வீட்டுல இருந்து. அப்ப இவன் போகும்போது பொண்ணு பார்க்கத்தான் போறான், கல்யாணம் மட்டும் தான் போறான், கல்யாணம் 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 தான் போறான். எங்க மாமா பொண்ணு மாமா பொண்ணு மாமா பொண்ணு கல்யாணம் பண்ண போறேன் மாமா பொண்ணு அப்படிதான் போறான். பார்த்த மொத பொண்ணே யாரு? ராகேல், மாமா பொண்ணு. அவன் பார்த்த மொத பொண்ணு அவன் சூப்பருங்க. பார்த்த மொத பொண்ணு செலக்ட் பண்ணிட்டான், அவ்வளவுதான். இந்த பத்தை பாக்குறது, பதினஞ்ச பாக்குறது, இருபதை பாக்குறது, அந்த வீட்டுல முறுக்கு திங்கிறது, இந்த வீட்டுல சேவு திங்கிறது, இன்னொரு வீட்டுல அல்வா திங்கிறது, அங்க லட்டு திங்கிறது, மூக்கு சரியில்லைங்கிறது, மொழி சரியில்லைங்கிறது. ஓ உன்னையெல்லாம் நான் உங்களை பேசல, பொதுவா பேசுறேன். ஆவியானவர் கூட வருவாரோ? முறுக்கு திங்கும் போது பக்கத்துல உட்காந்துருப்பாரோ? நல்லா இருக்கிற அந்த மூணு முறுக்கையும் தின்னுறா, தின்னுட்டு கடைசியா மூக்கு சரியில்லைன்னு சொல்லிடுறா, நம்ம ரெண்டு பேரும் போயிருவோம்டா அடுத்த வீட்டுக்கு அல்வா திங்க அப்படின்னு ஆவியானவர் வருவாரா? இல்ல கேட்க. உனக்கு முட்டி போடுறதுக்கு தெம்பும் சத்தும் பலன் இருந்துச்சுன்னா உன் முழங்காலேயே உனக்கு வேண்டிய ஆசீர்வாதம் வந்து சேர்ந்துரும். நீதான் நீ உன் மூளைக்குள்ள வச்சுக்கிட்டுல செலக்ட் பண்ற. யாக்கோபு ராகேல பார்த்த உடனே சரி நீ மாமா பொண்ணா, ஆமா உன்னை பார்க்கதான் எங்க அப்பா அனுப்பி விட்டாரு, கல்யாணம் பண்ணத்தான் அனுப்பி விட்டாரு, பார்த்த முத பொண்ணே மாமா பொண்ணு, அப்ப நான் உன்னை என்ன செஞ்சுக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன். உடனே I love you, phone number தர்றியா, அப்படி பார்க்கு கிளம்பி வந்துடுறியா, தோத்திரம் அப்படிலாம் அவர் பேசல. நேரா மாமனார்ட்ட போறாரு. மாமனார் போன உடனே தோத்திரம் நீங்க ரெண்டு லவ் பண்ணுங்க நான் சொன்னாரு. ஆடு மேய்ப்பா அப்படின்ட்டாரு.
அவன் பாட்டுக்கு ஆடு மேய்ச்சிக்கிட்டே இருக்கான். தோத்துறான். இடையில ஏதாவது ரொமான்ஸ் போச்சுலாம் பைபிள் இல்ல. அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு சொல்றாரு, எப்பா நீ வாட்டுக்கு சம்பளம் இல்லாம ஆடு மேய்ச்சிட்டு இருக்கே, உனக்கு ஏதாவது சம்பளம் கொடுக்கணுமேன்றாரு. அப்போ அவன் சொல்றான், உங்க மகளை எனக்கு கட்டி கொடுங்க அப்படின்னா மாப்பிள்ளை தான் ஏதாகிலும் கொடுத்து பொண்ணை கட்டணும். அப்ப எனக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்ல, நான் இப்ப அனாதை மாதிரி வந்திருக்கேன், எங்க அப்பா அம்மா எல்லாம் அங்க இருக்காங்க, உமக்கு ஆடு மேய்க்கிறவங்க பொண்ணை கொடுங்க. ஏழு வருஷம் மேயி அடிச்சு விடு. எத்தனை வருஷம்? ஏழு வருஷம் மேய்க்கான். கடைசியில பார்த்தா கல்யாணம் முடிஞ்சிருது. காலங்காத்தால ஒன்றரை கண்ணி பக்கத்துல நிக்கா லேயாளம்மா. ஏங்க அத்தானே, சீ நீ எப்படி வந்த? தோத்துறான். ஏங்க கல்யாணம் பண்ணதே என்னத்தானன்றான். எனக்கு இன்னும் அது புரியாத புதிரா இருக்கு. பொண்ணு முகத்தை கூட பார்க்காம கல்யாணம் பண்ணி காலங்காத்தாலதான் முகமே தெரியுது. நம்மால இப்ப போட்டாவை பரட்டி பரட்டி பார்க்கான். என்னதான் நம்ம சொன்னாலும் நம்ப மாட்டேங்குது அந்த பொண்ணு. நான் ஒரு முறை பேசணுங்குது. அதுவும் எப்படி பேசணுமா? தோத்துறான். ஃபேஸ் டு ஃபேஸ் வீடியோ கால்ல சோழி முடிஞ்சு. எத்தனை குடும்பம் நிச்சயிக்கப்பட்டு அதுக்கு பிறகு இந்த செல்போன்ங்கிற பேயினால தோத்துறான், இந்த வீடியோ காலுங்கிற பேயினால எத்தனை திருமண வாழ்க்கை நின்றுக்கு தெரியுமா? லவ் கவ்வுது. சோ முடியலடா சாமி இல்லையா? அப்புறம் தான் மாமனாட்ட போய் சொல்றான், நீங்க என்ன அவளை கொடுப்பீங்க, இவளை கொடுத்துட்டியே, மூத்தவள் இருக்க இளையவளை கொடுப்பது இவ்விடத்து வழக்கம் அல்ல. அப்ப நான் என்ன செய்யணும்? அவளுக்காக இன்னும் ஏழு வருஷம். நான் கேட்க, ஒரிஜினலா இவன் ராகேல லவ் பண்ணிருந்தா ராகேல்ட்ட போய் என்ன சொல்லிருப்பான்? ராகேல், I love you, you love me. ஆனா உங்க அப்பன் நம்ம ரெண்டு பேருக்கும் குறுக்க நிக்கான். ஏற்கனவே ஏழு வருஷம்ன்றான், இப்ப ஏழு வருஷம்ன்றான். நமக்கு அதெல்லாம் தாங்காது. நீ ஒண்ணு செய்ய, இப்படி கூடி தோத்துறோம், மஞ்ச பையில கூட துணி எடுத்துக்கிட்டு திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துரு. அப்படி கூடி நான் துணியை எடுத்துக்கிட்டு சாக்கு பையில அப்படியே திருநெல்வேலிக்கு வந்துடுறேன். ரெண்டு பேரும் ஏறுறோம், ஏற்காடுல போய் செட்டில் ஆகுறோம். அப்படித்தானே யாக்கோபு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லலையே. அல்லையே சொல்லுங்க. யாக்கோபு லாபான தன் தகப்பனா பாக்குறான். அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அடங்கி அடுத்த ஏழு வருஷம் ஆடு மேய்ச்சு தான் அவரு ராகேல கல்யாணம் பண்ணாரு. காதலு கத்திரிக்காய்க்கெல்லாம் சர்ச்சில் இடம் இல்ல, சத்தியத்துல இடம் இல்ல. நீ காதல் பண்றீன்னா இந்த வசனத்துக்கு பதில் சொல்லு. ஆண்டவர் சொல்றாரு, தோத்திரம், மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது எல்லாம் படிக்கும்போது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இதுதான் முதலாம் பிரதான. எப்படி நீ கர்த்தரை முழு இருதயத்தோட நேசிக்கிற ஆளா இருந்தா எப்படி அந்த ராகேஷுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்க முடியும்? அது எப்படி அந்த பையன் பேர் உங்களுக்கு தெரியும்ன்றியா? சோத்திரம் சும்மா சொல்றேன், இல்லையா சொல்லுங்க. அப்பா நீ கர்த்தரை முழு இருதயத்தோடு நேசிக்கிறாளா இருந்தா கவிதா எப்படி உன் உள்ளத்துக்குள்ள வருவா? இல்ல பாசா, கவிதா இருந்து வெளியில பாசா, நான் உள்ளே பார்த்துட்டு இருக்கிறேன் பாசா. அப்படியா? சோத்திரம். தேவனை நேசிக்கிற நான், கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைவாய் இருப்பது எப்படி? அப்ப நம்ம திருமண வாழ்க்கையில பல இடங்கள்ல தோத்திரம் நம்ம தேவனை புறந்தள்ளிட்டு உலகத்தை, சுயத்தை, சரீரத்தை, மாம்சத்தை உயர்த்துறதுனாலதான் நம்முடைய குடும்பங்கள் இன்றைக்கும் ஆசீர்வாதத்துக்கு பதிலா வேதனையில, கண்ணீர்ல, உபத்திரவத்துல, குழப்பத்துல, சண்டையில தத்தளிச்சிட்டு கிடக்கு. இன்னைக்கு ஒரு தீர்மானம், ஆண்டவரே உங்களை உயர்த்துற குடும்பமா, உங்க வார்த்தையை உயர்த்துற குடும்பமா, உங்களை மட்டும் முக்கியத்துவப்படுத்துற குடும்பமா நாங்க மாற விரும்புறோம் ஆண்டவரே. அல்லேலூயா சொல்லுங்க. ம், உங்க வசனத்துக்கு எதிரா எங்க குடும்பத்துக்குள்ள எதுவும் இருக்கப்படாது. நீங்க தான் எங்களுக்கு முக்கியம். உங்க வசனம் தான் முக்கியம், வார்த்தை தான் முக்கியம், பிரசன்னம் தான் முக்கியம். ஆமா, கடினமான சாதகமற்ற சூழ்நிலையில ஒரு யோய்தா குடும்பம், ஒரு யோசேபியாத்து குடும்பம் கர்த்தரை உயர்த்தி நிக்க முடிஞ்சிச்சுன்னா நாம கர்த்தரை உயர்த்தி வாழ முடியும். அல்லேலூயாவா? இயேசுநாதரை நம்மள மணவாட்டியா கொள்வதற்கு அவர் தன்னுடைய ரத்தத்தை விலைக்கிரயமா கொடுத்து தான் நம்மள மணவாட்டியாக்கி இருக்கிறாரு. வரதட்சணை சத்தியத்துல கிடையவே கிடையாது. ஏற்கனவே வாங்கி தொலைச்சிட்டோமே, என்ன செய்யலாம்? மனம் திரும்புங்க. இல்ல வாங்கி பதினஞ்சு வருஷம் ஆச்சு, மனம் திரும்புங்க. இருபது வருஷத்துக்கு மேல ஆச்சு, மனம் திரும்புங்க. போய் காலையில தோத்துறான் ஒரு டாடா ஏசியோ தோத்துறான், இல்லாட்டி ஒரு ஃபோர் not seven o book பண்ணி அதெல்லாம் ஏத்துங்க. வண்டி ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி மாமனாருக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. மாமனாரே I love you. இப்போ நேற்று ஒரு தம்பதியர் கூட்டத்துக்கு போனேன், கர்த்தர் என் கூட பேசினாரு. ஆமா, நான் குடும்பத்தையே ஆரம்பிக்கும் போதே குழப்பத்துல தான் ஆரம்பிச்சிருக்கேன், வசனத்துக்கு எதிராக தான் ஆரம்பிச்சிருக்கேன். இதுல வேற துணிகரமா இந்த காரியம் கர்த்தரால் வந்ததுன்னு வேற போட்டிருக்கேன், அதெல்லாம் பொய் தோத்திரம். இந்த காரியம் பிசாசால் வந்ததுன்னு போட்டிருக்கணும், உண்மையா வசனத்துக்கு எதிராக வந்தது, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் மன்னிச்சிருங்க, எல்லாத்தையும் ஏத்திட்டேன், வீட்டுல இருக்கீங்களா இறக்க போறேன் அப்படின்னு சொல்லுங்க. மாமனார் இறங்கிடுவாரு. ஐயோ இப்படி ஒரு மருமானா, ஐயோ மருமானே மருமானே உங்களை பல வருஷமா சபிச்சேன் மருமானே.
நேத்து வரைக்கும் ஜபிச்ச மருமகனே, கல்யாணத்தை அன்னைக்கெல்லாம் நான் எவ்வளவு கண்ணீரும் கம்பளையும் மறந்தேன் உங்களுக்கு. Listen, I am not joking, I am not joking. இங்க கல்யாண மேடையில நீங்க பொண்ண கல்யாணம் பண்றத நிப்பீங்க, ஆனா பொண்ணு வீடு அங்க கண்ணீர்ல கிடக்கும். இத பரலோகம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த குடும்பம் உருப்படும், உருப்படாது. நீங்க என்ன என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க. பொண்ணு கொடுக்கிற குடும்பம் அழுதுட்டு இருக்கோம் பெத்தவங்க. ஏன்னா இன்னும் பொருள் வந்து சேர்ந்திருக்காது, கேட்கிற பணத்தை கொடுத்திருக்க முடியாது, இல்லட்டா கொடுத்திருக்கோம், எல்லாம் கடனை வாங்கி கொடுத்திருக்கோம். என்ன பண்ண போறோமோ நெஞ்சு வடிக்கிற அளவுக்கு இருக்கும். அவ்வளவு அழுது கண்ணீரும் கம்பளையும் அவங்க குடும்பம் கிடக்கும் போது உனக்கு பொண்டாட்டி, உனக்கு கல்யாணம், சந்தோஷமா இருந்துட முடியுமா? பரலோகம் அதை பார்க்கும்ல. அந்த சொட்டு சொட்டு கண்ணீருக்கு பரலோகம் பதில் சொல்லுச்சுன்னா நீ விதைச்சதை அறுப்ப. தப்பு சபையே, தப்பு பண்ணாதீங்க. பண்ணிருந்தா மனம் திரும்புங்க, மன்னிப்பு கேளுங்க மாமனார்ட்ட, தப்பே இல்லை. ஒருவேளை இந்த ஒரு வசனம், இந்த ஒரு காரியம் பரலோகம் போறதுக்கு நம்மளை தடுத்துருச்சுன்னா, பரலோகம் போறதுக்கு தடுத்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? மனம் திரும்புங்க, மன்னிப்பு கேளுங்க. ஒருவேளை மாமா சொல்றாரு, தோத்திரம். இன்னொரு வசனம் இருக்கு, வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம். பொண்ணா மாமனாரா உன்னை கொடுத்து அனுப்புறாங்களா? ஓகே. இல்ல மாமனார் போன் பண்றாரு, மருமகனே நான் மன்னிச்சிட்டேன், என் மனசு இறங்கிருச்சு, ஐயோ இப்படி ஒரு மருமகனா, மனம் திரும்பிட்டீங்களா, I love you மருமகன், தோத்துறோம், அது உங்களுக்கு தான், அது என் மகளுக்கு நான் கொடுக்குற ஆசீர்வாதமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னார்னா லோட இறக்கிருங்க. என்ன பேச காணா? அறுபது வயசு ஆளுக்கு கூட இப்ப யோசனை வருது. அல்லேலூயா சொல்லுங்க. ஆனா அவங்க யோசிக்கிறாங்க மாமனார் இல்லையேன்னு. அல்லேலூயா சொல்லுங்க. மாமனார் இல்ல, ஏசனார் இருக்கார்ல. இன்னைக்கு ராத்திரி போய் முட்டிய போட்டு தோத்துறோம் ஜெபம் பண்ணுங்க. நான் சொல்றேன் தோத்துறோம், கடைசி நாள்ல தோத்துறோம், இந்த நான் பண்ண பிரசங்கம் உங்களை நியாயந்திருக்கும் சொல்லிட்டான். அவன் அன்னைக்கு அனுப்பி விட்டு கத்த விட்டனே, கேட்டுக்கிட்டு சிரிச்சிட்டு போனே, தோத்துறோம், மனம் திரும்பினியா ஓரமா நில்லு அப்படின்னு சொல்லிடக்கூடாது. மனம் திரும்புவோம். என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல, என் திருமண உறவுல எதுலையுமே கர்த்தருக்குத்தான் முக்கியத்துவம். உன்னதத்தை உயர்த்துங்கள். அல்லேலூயா சொல்லுங்க.